ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் முப்பதாம் நாள், வாரம் புதன்கிழமை, திதி ஏகாதசி, நட்சத்திரம் அனுஷம். திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலை பார்ப்போம். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலில் இந்த உலகத்தில் நாமெல்லாம் எதற்காக பிறக்கிறோம் என்று கூறுகிறார். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி. அதாவது நாமெல்லாம் இந்த உலகத்தில் வந்து பிறவி எடுக்கின்றோம். இந்த பிறவி எதற்காக? நாம் மீண்டும் மறுபிறவி ஏதும் இல்லாமல் இருப்பதற்காக. நம் கர்மாவையெல்லாம் இப்பொழுதே கழித்து, இந்த பிறவியிலேயே கழித்து மறுபிறவி இல்லாமல் மோட்சத்தை அடைவதற்காக. அதற்கு யார் வழிவகை செய்கிறார்கள்? நம்முடைய சிவபெருமான் நாம் உய்வதற்காக நம்மை இந்த பூமியில் பிறக்க வைக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பிறக்க வைத்து நம்மை சிவபக்தி செய்ய வைத்து நமக்கு அவர் அருள் புரிந்து நாம் மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கு அவர் வழிவகை செய்கின்றார். சிவன் உய்ய கொள்ளுகின்றவாறு அவ்வாறு நம்மை உய்வடைவதற்காக நமக்கு அருள் புரிகின்றார். அத்தகைய கருணை கொண்ட இந்த சிவபெருமான் திருப்பெருந்துறையில் வாழ்கின்றார். திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும். இப்போ நம்மெல்லாம் வந்து பிறந்துடுறோம், சிவன் நமக்கு அருள் புரிந்து நம்ம இங்கே வந்து பிறக்க வச்சு மீண்டும் மறுபிறவி இல்லாதவாறு இருப்பதற்கு நம்மளை பக்தியும் செய்ய வைக்கின்றார். அவருடைய இந்த கருணை, அருள், சிவ பக்தி இதையெல்லாம் நாம் செய்வதை பார்க்கும் பொழுது மேலுலகத்தில் இருக்கின்ற திருமாலே நாம் ஏன் திருப்பெருந்துறையில் போய் பிறக்கக்கூடாது, பிறந்த அந்த கருணை, சிவபெருமானின் கருணை, பக்தி இதையெல்லாம் நாமும் பெற வேண்டும் என்று திருமாலும் நினைக்கின்றார். அது மட்டுமல்ல, பிரம்மா மலரவனும் ஆசைப்படுகின்றார், பிரம்மாவும் ஆசைப்படுகின்றார். அத் சிவபெருமான் அத்தகைய கருணை உள்ளத்தோடு நமக்கு அருள் புரிகின்றார். அதை பார்த்தவுடன் திருமாலுக்கே ஆசை வந்து விடுகின்றது, பிரம்மாவுக்கும் ஆசை வந்து விடுகின்றது. நாம் இந்த சிவனின் அருளை பெற்றால் நன்றாக இருக்குமே என்று அவர்களே ஆசைப்படும் அளவிற்கு சிவபெருமான் நமக்கு அருள் புரிகின்றார். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய். அதாவது இவர்களெல்லாம் ஆசைப்படுறாங்க, திருமாலும் பிரம்மாவுமே ஆசைப்படுறாங்க, சிவனுடைய கருணைக்கு நம்மளும் பாத்திரமா இருக்கலாமே, சிவனுடைய கருணையை நாமும் அதை அனுபவிக்க வேண்டும் என்று. அத்தகைய கருணையை நீ எங்களிடம், எங்களுக்கு இந்த உலகத்தில் பிறந்த எங்களுக்காக நீ இந்த உலகத்தில் வந்து எங்களை ஆட்கொள்ள ஆட்கொள்கின்றாய், அருள் புரிகின்றாய், எங்களையும் ஆட்கொண் கொண்டு மறுபிறவி இல்லாமல் மோட்சத்தை கொடுக்கின்றாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இத்தகைய அமுதமாகிய சிவபெருமானே, கருணை உள்ளம் கொண்ட சிவபெருமானே, பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலோடு இதை முடிக்கின்றார். இதன் பிறகு நாமும் தினமும் சிவபெருமானை வணங்கி வருவோம். தை முதல் சிவபெருமானை வணங்குவதால் நமக்கு சிறந்த அருள் உண்டாகும். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.